நீங்கள் கொடுக்குற அன்பு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவரை பார்க்கும்போது என்னோட அப்பா அம்மாவே எனக்கு தெரியுது.
மரத்தில் இருந்து ஏணி எடுத்து டேய் கோகுல் என்று கூப்பிடும்போது இவரை விட சிவாவை விட ரசிகர்கள் அதிகம் ரசிக்கிறார்கள். மலை ஏறி வந்து மூச்சு வாங்கும்போது ரசிகர்களும் பெருமூச்சு வாங்குகின்றனர். இருக்க அணைத்து ஒரு உம்மா இல்லை, நெஞ்சில் சாய்ந்து ஒரு டூயட் இல்லை, கட்டிப்பிடி காட்சிகள் இல்லை. ஆனால் ஓவியம் வரைந்த பெண் போல கண்ணிமைக்காமல் ஒரு ஒரு காட்சியிலும் இவர் நடிப்பில் ஒரு கிரேஸ் இருக்கிறது. பறந்து போ நெஞ்சில் நிறைந்து போன Grace Antony அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ചേച്ചി പറഞ്ഞതിൽ പകുതിയേ മനസ്സിലായുള്ളൂ, മുഴ് ഫുള്ളായി മനസ്സിലായില്ല. ആ okay, thank you so much ചേച്ചി, thank you. എല്ലാവർക്കും നമസ്കാരം, വണക്കം. സോ ഹാപ്പി இங்கே நிற்கும்போது இந்த ஸ்டேஜில். Sorry for the late coming, ஏன்னா ஃப்ளைட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. First of all I want to thank Ram sir. Thank you so much Ram sir. ஏன்னா ஃபஸ்ட்டில் சினிமாவில் நடிக்கணுன்ற ஒரு ஆசை இருந்த ஒரு டைமில் நான் இவ்வளோ யோசிக்கலை. ஒரு நாள் அம்மா கிட்ட கேட்டேன், எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை இருக்குது, என்ன பண்ணும் அப்படி கேட்டேன். அப்போ அம்மா சொல்லியது என்னென்னா, இது நம்மோட ஏரியா கிடையாது, போய் படி, நல்லா படித்து நல்லா ஜோலிக்கு போ அப்படியெல்லாம் சொல்லியாச்சு. ஸோ அந்த டைமில் நான் கேட்டேன்னா, எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும், டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், நான் டான்ஸில் போய் நான் டான்ஸ் டீச்சர் ஆகுவேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி, ஸோ டான்ஸ்லாம் ஜாயின் பண்ணி ஒரு டைமில் எனக்கு புரிஞ்சிடுச்சு, எனக்கு ஸ்டடீஸை விட எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எனக்கு என்னமோ ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணோன்னா அது நான் இந்த ஏரியாவில் தான் பண்ணுவேன், அந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்டிங்க்ட் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. லைக் அன்போட இந்த ஏஜில் தான் டிசைட் பண்ணியாச்சு, I want to become an actress அப்படின்றது. ஸோ அந்த வயசில் இருந்த அந்த குழந்தைகிட்ட இப்படி இப்போ திருப்பி பார்க்கும்போது, ஸோ மலையாளத்தை விட இப்போது என்னோடய டெபியூ மூவி தமிழில், அதுவும் ராம் சாரோட படத்தில் வர்றது ரொம்ப I feel so grateful and emotional. ஏன்னா இப்போது நான் அம்மா மிஸ் பண்ணுறேன், ஏன்னா அம்மா இப்போ இங்கே இல்லை, வீட்டில் இருக்குது. And sorry No, no, no. And I want to thank Nivin Chetan. Nivin Chetan தான் முதல்ல என்னை கால் பண்ணி, oh God, so sorry.
I feel so proud of myself. ஏன்னா கும்பளங்கிலிருந்து ஒரு ஹண்ட்ரட் டேஸ் செலிப்ரேஷன் போகும்போது அதே சேம் இமோஷன் தான் எனக்கு இப்போது. ஒரு டெபியூ ஆக்டராக எனக்கு இப்படி தோணலை. ஏன்னா நீங்கள் கொடுக்கிற அன்பு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Siva sir. அவர் கூட நடிக்கும்போது எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்துச்சு சார். அண்ட் thank you அன்பு. ஏன்னா இந்த படம் அவர் இல்லாத இப்படி வராது. And I want to thank especially அன்போட பேரண்ட்ஸ் கிட்ட. ஏன்னா அவரை பார்க்கும்போது என்னோட அப்பா அம்மாவே எனக்கு தெரியுது. Thank you, thank you so much.